பிறந்தோ ஈஸ்வரியே
ஒரு சாமி என் சாமி வாகனார்
மேலவர்க்கே மேலாவர்க்கு மின் பிறந்தோ.
சந்தோஷம் பூரானஞ்சா மானங்கோழுந்து இருவாசங்கோவானம்
ஆஹா தாமரா எப்படியோ பரவாயில்ல பரவாயில்ல, அதான் சாமி போய் போகல.
ஏனுங்க சுவாமி? ஆமா சுவாமி, உண்மைதானுங்க. கொஞ்சம் காலதாமசம் ஆயிடுச்சு சாமி.
ஆமா பரவாயில்ல பரவாயில்ல.
என்று சொல்லி மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க.
ஆ சரி.
ஆமா
இப்படி இருக்க என்னுடைய தன்னுடைய இல்லத்தில் தாமரக்கவனச்சை மாசமாக இருக்கக்கூடியது காட்டு தீ போல நானே வரவது.
ஆமா. அடட பரவுகிறது.
அடடா, பெரிய ஒருத்தர் மரியாத்தாவுக்கு கர்ப்பமாக இருக்கிறாங்களாமா.
ஆமாம். சரி. இருக்கிறாங்களாமா?
தேவலோகத்துல போய் வரமானது வாங்கி வந்தவன் அவர்களுக்கு வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் வரம் கிடைச்சாச்சு.
அடட கிடைச்சாச்சு.
அடடா, பெரியோடு பெரியாதிக்கும் என்னைக்கு பேர் மறைஞ்சு போகாம இருக்கட்டு, மிக்க சந்தோஷம்.
ஆ ஆம். போகாம இருக்கட்டும். ஆம்.
இல்ல வாயா வயிறாக்கிற உள்ள உள்ளக்கு
தாமரைக்கு. ஆ
ஆ
ஏதோ ரெண்டு வாயில சாப்பிடலாம் இருக்கு.
ஆமா
ஆமாம்.
நாம் ஏதாவது போய் யாம் ஏதாவது போய்
வாங்கிட்டு வரலாம்.
ஆமா.
கொண்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாமா?
ஆமா, ஏன்னா இவ்வளவு நாளைக்கு முற்பாடு அவங்க ஏதோ மாசமா இருக்கிறாங்க, நாம சும்மா போய் எப்படி இதான் வாங்கிட்டு போலாம்.
ஏ
துப்பு கெட்டவளே போ.
ஏன் சாமி?
ஏன்?
ஏண்டே
ஏ
ஆ
நாம போய் விசிறு பண்ண முடியாது
முதல்ல கொடுக்க முடியாது.
ஏன்?
முதல்ல. ஏன்னா பெத்தாம்பரம் தான் வீட்டுல வந்து
ஆ
ஆமா.
ஓஹோ
பொண்ணு வந்து கொடுத்துட்டு போவாங்க பலகாரம் பச்சடி.
ஆ
ஓஹோ
அப்புறத்தே நாம போகணும்.
நாம போக முடியும்.
நாமெல்லாம் பங்கு பங்காளி பொண்டாட்டி,
ஏ
ஆஹா ஆ
அதனால நாம என்ன பலகாரம் பண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம்,
நாமளா
ஏ ஆமா
அவைய கொடுத்ததுக்கு அப்புறம் நாம கொடுத்துக்கலாம் என்று சொல்லி இப்படி யாராளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி அவை கொண்டுட்டு வரட்டும். ஆமா
ஆமா.
இப்படி இருக்க
ஆ
அடடே.
எங்க தாமரவத்தனி அவர்கள் தானே
ஆமா.
மாதம் உடல் அதுதான் தளர்ந்தே,
சரி.
மாதம் உடல் அதுதான் தளர்ந்தே, இரவாதம் இவையெல்லாம் சிரித்து,
ஆம். சரி.
மூன்றாம் மாதம் முகமெல்லாம் வெளுத்தே, நான்காம் மாதம் மசக்கையோர் மசக்கையான.
ஆமாம்.
இப்படி தாமரைக்கு நான்கு மாதங்கள் நடக்குது.
ஆமா
ஆமாம்.
தாமரைக்கு நசக்க ஓர் மசக்கையானார்.
ஆம்.
ஆமா
இப்படி இருக்க
சரி.
இருக்கா.
சோழாந்தோட்டி மனைவி காராம்பரத்தின் கர்ப்பமாக இருக்கிறார்.
ஆமா
அது மட்டுமல்லாம இந்த தகவலானது மணியங்குறிச்சிக்கு தெரியுது.
இருக்கிறார்கள். சரி.
ஆஹா
தெரியுது.
தாமரை தானே
ஆம்.
சரி.
இப்படி கர்ப்பமாக இருக்கக்கூடியது
அடடே.
ஆமா
தகவல் மணியங்குறிச்சிக்கு தெரியுது.
ஆமாம்.
தெரிகிறது.
அவர்களும் தானே தாமரை வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம்
சரி.
ஆஹா
பிரகாரமாக.
சிவக்குழந்தாக்கம் என்று மலைக்குழந்தாக்கம் என்று வீட்டிலே
சரி.
வீட்டில.
அவைகளும் கர்ப்பமாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்படி இருக்க தாமரைக்கு ஐந்து மாதங்கள் நடக்குது.
அடடே.
சரி
ஆம்.
எங்க சிவக்குழந்தாக்கவுண்டர் மலைக்குழந்தாக்கவுண்டர் பார்த்தாங்க.
சரி.
பார்த்தார்கள்.
ஒரு நாள் தினத்திலே
ஆஹா
அண்ணா.
அண்ணா
ஆம்.
ஆ என்
நம்ம தங்கச்சி தாமரை தானே.
ஆமா
ஆனா காரம் முறுக்காத காரான குளத்தை வாக்கப்பட்டு போனவள், சொல்லும் பொருட்கா சூரிய குலத்துக்கு வாக்கப்பட்டு போனவோ
ஆ. ஆமாம்.
ஆமா
போனவர்கள்
கெட்டிக்காரி பாருங்கண்ணா.
ஆமா ஆமா
உண்மைதானுங்க.
ஏதோ உன்னுடையான கல்யாணமானது பண்ணி
ஆ. சரி.
பண்ணி
இவ்வளவு காலங்களாக குழந்தை இல்லாம இருந்தாலும் இப்ப தாமரைக்குமே
ஆஹா
அடடே.
அஞ்சு மாதம் நடக்கிறத சொல்லி
ஆ.
ஆமா ஆ
நம்மளுக்கு தகவல் தெரியுது.
தெரியுது.
ஏனுங்கண்ணா,
ஓ
மணியங்குறிச்சிக்குமே வளநாட்டுக்கு தடம் போல பில்லு முளைச்சு முள்ளு முளைச்சு கிடக்குது.
ஆ. ஆமாம்.
ஆமா ஆமா
போக்குவரத்து இல்லாம நாமளும் கோபத்துல தங்கச்சிய கேவலமா பேசி போட்டோம்.
இல்லாதபடியில். ஆமா.
ஆமா ம்
ஆமாம். ஆ.
உன்னுடைய அணி கேவலம் பேசி மாப்பிளையும்
சரி.
ஆமா
அவங்க ரெண்டு பேருமே எல்லாம் மறந்து போட்டு தங்கச்சி தாமரை நம்ம வீட்டுக்கு வந்தா
ஆ. ஆமா.
ஆமா ஆமா ஆ
பார்த்துட்டு போலாம்னு நாம பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு தாமரைய கேவலப்படுத்தி முடுக்கணும்.
கேட்டு முடுக்கணும்.
நம்மளுக்கு ஈரேழு பதினாலு குழந்தைய ஆண் குழந்தை இருந்தது.
ஆமா
அதெல்லாம் அன்னைக்கு அடியோட போச்சு.
ஆமா.
ரெண்டு ஒட்டப்புள்ளை இருக்குதுன்னா அந்த ஒட்டப்புள்ளையும் கல்லு சமைச்சு உரியில் இருக்குது.
ஆ.
ஆ
உரையில் இருக்குது.
உனது தாமரைக்கு எப்ப புள்ள போற குழந்தை பிறந்து வந்து வாங்கிட்டு போவா.
ஆமா. சரி.
அதனால நாம தாமரை இப்படி எல்லாம் கேவலப்படுத்துறதுனால ஏதோ வார அஞ்சு மாசம் நடக்கையில
ஆ. அடடே.
ஆமா
ஆமாம்.
ஆனா நம்ம கொங்கு வழக்கப்படை
ஆ. சரி.
ஆமா
மாசமா இருக்கிற பிள்ளைக்கு அப்ப அம்மாவாத கட்டுச்சாதம் கொண்டு போய் கொடுத்து பார்த்து வருவாங்க, பலகாரம் கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வருவாங்க.
அடட. ஆ. பார்த்துட்டு வருவாங்க.
ஆமா
ஆமாம்.
அதனால இது நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பமா இருக்குது.
ஆ.
ஆ
இருக்குது.
இப்ப போனோம்னா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்
சரி. பார்த்துட்டு வரலாம்.
ஆ அப்படி
இல்லையா?
ஆ.
ஆகட்டும்.
இது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமா.
அதனால ஏனுங்கண்ணா நம்ம போய் பார்த்துடலாமல்ல.
ம் ஓ கண்டிப்பா போய் பார்க்கணும்.
கண்டிப்பா போலாம்.
அப்படிங்கிற முடிவானது பண்ணி எங்க மணியங்குறிச்சியிலே மைக்குழந்தாக்க ஒன்று வீட்டில தானே, எங்க சிவக்குழந்தாக்க ஒன்று மலைக்குழந்தாக்க ஒன்று யாவர்களே ஒரு அஞ்சு வகை சாப்பாடு அப்ப கட்டு சாப்பாடு கட்டுறாங்க.
அடடே. ஆமா. சரி. கட்டி வைக்கிறாங்க.
கட்டினார்கள்.
ஆமா, கட்டி சோத்து விருந்து பாக்குது.
ஆ. சரி.
கட்டி சாப்பாடு அஞ்சு சாப்பாடு பண்றாங்க.
ஆ.
பலகார பச்சரியானது பண்ணி தாமரைக்கு வாய்க்கு குடிக்கிற மாதிரி
சரி. ஆ.
சரி,
ஒரு நாலஞ்சு வகையில பலகாரம் பண்ணி கொண்டு போயிடலாம்
கொண்டு போகலாம்.
பண்ணி கொண்டு போலாம்.
என்ன பலகார பச்சரி எல்லாம் செய்து எடுத்து வச்சு கட்டிச்சாதமானது கட்டி எடுத்து வச்சு யாரும் இப்ப ரெடியா இருக்கிறாங்க.
ஆமா. அடடே. ஆமா.
விடிஞ்சா போகலாம் மணியங்குறிச்சி இருந்து வளநாட்டுக்கு
சரி.
ஆ
என்று சொல்லி புரதம் போட்டு ரெடியா இருக்கிறாங்க.
ஆம். ஆமாம்.
இப்படி இருக்க அந்த மாயவன் கிருமிதானே
ம் ஆமா.
ஆமாம்.
கிழக்க வேலைக்கு இதுவார்
வேலைகேதுவா
வேலைக்கு
வேலைகேதுவா
கிச்சானே அங்கத்தேதுவார் கத்தேதுவார்
இந்த கிழக்கே வேலைகேதுவா
வேலைக்குதுவார்
வேலைகேதுவா இந்த கீச்சானே கத்தேதுவா கத்தேதுவா
காட்டினிலேயாம் கங்கி வேலைக்குதுவார்
வேலைகேதுவே
வேலைக்குதுவார்
நாட்டினிலே
கதிரவாணி அங்கிளம்பியிட்டார் கிளம்பியிட்டார்
சுவாமி அங்கே வேலைகேதுவா வேலைகேதுவா
நாட்டினிலே
எங்க கதிரவனே அதாஞ்சிடமோ தாஞ்சிடமோ.
சாமிக்கு வேலைக்கு இறங்கு அந்த கிச்சாரங்கத்திருப்போ கங்கு வேலைக்கு எதுவார் கதிரோவானே.
ஆமா ஆமா தாங்கலாமே.
அப்ப வரதன கூட்டமானவர்கள் ஒரு சீக்கிரமாக பயணமாகறாங்க.
சரி. ஆ
நீராடி நீர் விழுந்து நெறி உள்ள காராள சாமிகள் யோகம் தொழுதல் யோகம் நடந்து ஓட்டு ரெடியாகிறாங்க.
சரி. ஆமா. ஆ
அப்ப சம்சாரங்கள் ரெடியாகிறாங்க.
ஆமா.
யாவரும் ஒட்டி வண்டியானது கட்டி அந்த ஒட்டி வண்டியில அனைத்தும் எடுத்து வச்சு நாங்க போய் தாமரைய பார்த்துட்டு வாரோம்
ஆ கட்டி எடுத்து வச்சு
வாரமுங்க சுவாமி.
என்று சொல்லி வரதவன் கூட்டி யாவர்களும் தானே பொன்னி வள நாடோடி அம்மா
ஆமா ஆமா.
ஒட்டி வண்டி வருகிறதுவார் கண்ணே
பொண்ணை வர நாடு நாடு அண்ணா
அமலசுவாமி ஆமா
ஒட்டி வாண்டி வருகோதுவா கண்ணா.
வளநாடு தேடியல்லோ அம்மா
ஆமா
வருகிறது பொட்டி வண்டி கண்ணே
வானாடி தேடியெல்லாம் கண்ணு
அமலசுவாமி ஆமா.
வருகிறாத ஒட்டி வண்டி அங்கண்ணா.
இப்படி காடு மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கடந்து
ஆமா
அடடே
ஒட்டி வண்டி அப்ப வளநாடு வந்த வண்ணமாக இருக்குது.
ஆமா
இருக்குது.
ஆனா சலங்கக்காளைகள் அப்படியே
ஆஹா
ஆ சத்தம்
கலகல கலகல வண்டி சவுண்டு கேட்குது.
ஆமா
கேக்குது.
உரையாக்க ஒன்று காடுகர போயிட்டு வீடு வர வண்டி வாரதுக்கு சரியா இருக்குது.
ஆமாம்.
ஆமா
என்னமோ காணோம்,
ஆமாம்.
ஆனோ
இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு
ஆமா
பிற்பாடு
நம்ம ஊருக்கு இப்படி ஒரு வண்டி லாபம் லோனியமா வருதுன்னா செஞ்சரியா மரத்தை நாம ஓட்டுற வண்டியா இருக்கு.
அடட.
ஆமா ஆ
அது எப்படி திருமுடன் வரும்? ஆனா வண்டி இப்படி வருது பாரு.
ஆ ஆ
ஏங்கப்பா இருந்தா செங்கால் வளர்த்து மாமே
ஆஹா
ஆ ஆமா.
செங்கால் வளர்த்து மாமா மாட்டிட்டேன். ஆனால்
ஆஹா
யாருன்னு பார்க்கலாம் எனக்கு உரையாத்திரவன் நிற்கின்ற பொழுது எங்க சிவக்குழந்தாக்க ஒன்றர் மலை குழந்தாக்க ஒன்று மனைவிகளோடு தானே வளகார புத்தர் எல்லாம் எடுத்துக்கொண்டே வண்டி விட்டு இறங்கியம் வரங்காமையெல்லாம் போலே
சரி. அடடே. ஆமாம். ஆ
வண்டி கேட்டு கீழறங்கி வாராங்க சுவாமிய போனது.
வளநாட்டி மாளிகைக்கு வரங்காமையா போலே
வானாட்டெங்க நகரமனைக்கு வாராங்க சுவாமிய போனது.
சின்ன நல்ல நடை நடந்தே சீக்கிரமா வராங்க.
சின்ன நல்ல நட நடந்து சீக்கிரமாக வராங்க.
இப்படி வருகின்ற பொழுது இதை கண்ட உன்னுடைய தருணம் அடடா நம்ம மாப்பிள்ளை கூட்டம் வந்துட்டாங்க வாரு.
ஆம். சரி. ஆ ஆமா.
என்ன இருந்த போதிலும் வீடு தேடி வரக்கூடிய மனிதர்களுக்கு
சரி.
ஆமா
ஓடு தேடி கஞ்சி கொத்தோணுமல்ல.
ஆமா.
சொல்லுவார்கள்.
என்னதான் நம்மளை கேவலப்படுத்தினாலுமே நம்ம வீட்டுக்கு வரையிலே
ஆ வரும்போது
வரையில.
கண்டிப்பா மதிக்கணுமல்ல.
மதிக்க வேணும்
அப்ப தாமரே
ஆ
சுவாமி.
தாமரே உனக்கு ஒடிய முள்ள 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 ஒடியாராவே முள்ள நீ அப்படி இப்படி இருக்கிற ஒடியாராவே
ஏனுங்க சுவாமி? என்ன என்னாச்சு சாமி? சாமி
ஆமா அண்ணன்
வாதாமரே உங்க உங்க முன்னைய அண்ணன் கூட்டமெல்லாம் வாராங்க வந்து வாரு.
அண்ணன் கூட்டம் இதோ வரட்டுங்க சாமி.
மாப்பிளே
ஆ
அண்ணா
மாப்பிளே மாப்பிளே வாங்க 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 வழக்கோல.
அண்ணா
ஏனுங்க எல்லாம் வார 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 வார.
ஓ
வாங்க அண்ணா.
மாப்பிளே பருவாங்க அவங்க என்று சொல்லி வருத வச்சு அவங்க தானா.
ஓ.
வாங்க.